சுவானி, உங்க அம்மா கேட்டாங்கன்னா உன்னோட பாக்கெட் மணிலாம் வாங்கினேன்னு சொல்லு.
ஆ சரி, அதை நான் பார்த்துக்கிட்டேன்.
சரி, உன்னை எல்லாரும் தேடிட்டு இருப்பாவ போ. யாரும் தேடுவாங்களோ இல்லையோ, உங்க அக்கா மட்டும் நீ எங்க நிக்க எங்க நிக்கேன்னு பார்த்துட்டே இருப்பாவ.
ஆமாம், அவள் வேற காலையிலேருந்து என் கூட பேசவே மாட்டேங்கிறா.
எதுக்கு?
அதான் திருவிழால வச்சு தினேஷ் அண்ணாவை பார்த்துட்டு கோவப்பட்டாலாம், அப்போ நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணேன், அதனால நீ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுகியா அப்படி இப்படின்னு கேட்டுட்டு ஒரே சண்டை என் கூட. இல்லைன்னா எப்பவும் ட்ரெஸ் எடுக்க வரும்போது நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எல்லாமே செலக்ட் பண்ணுவோம். இந்த வாட்டி அவள் என் கூட வரவே இல்லை. அவளும் நந்தினியும் ஒரு சைடு சுற்றிக்கிட்டு செய்யா.
தினேஷுக்கு 100 ஆயுசு. அண்ணா வரேன் பாரு.
ஹாய் சிஸ்டர். ஹாய்டா மச்சான்.
என்னடா இங்க வர்றதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமா?
இல்லடா, அப்போவே கிளம்பிட்டேன். இடையில அம்மா ஒரு வேலை விஷயமா போக சொன்னாங்க, அதான் கொஞ்சம் லேட் ஆயிட்டு. அம்மா, நீ ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டியா?
இல்லை, இப்போ தான் சுவானிக்கு ஒரு ட்ரெஸ்ஸு செலக்ட் பண்ணி வாங்கி கொடுத்துருக்கேன். இன்னும் அடுத்தது நம்ம ரெண்டு பேருக்கும் தான்.
ஓ, கேர்ள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷாப்பிங் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சாச்சா?
நான் வேண்டான்னு தான் சொல்லுவேன் அண்ணா, ஆனால் இவங்க தான் கேட்கவே மாட்டாங்க. ஏதேதோ gift வாங்கி வச்சிருக்காங்க, எதுவுமே என்கிட்ட இல்லை, எல்லாமே அவங்க தான் வச்சுருப்பாங்க. வீட்டுக்கு கொண்டு போனால் பிரச்சனை ஆகிடும் இல்லையா, அதனால தான்.
கேர்ஃபுல், வீட்டில் மாட்டிக்காதீங்க, அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிரும்.
ம் ஓகேண்ணா.
சுவானி, அப்போ நீ போ, நாங்கள் போய் ட்ரெஸ் எடுக்கோம்.
ஆ சரி. ஐயையோ சத்யா, சீ, எங்கே போனாலும் இவன் மூஞ்சிலே முழிக்க வேண்டியதாக இருக்குது. நிம்மதியாக ஒரு Dress கூட வாங்க முடிய மாட்டேங்குது.
சாரி சத்யா, நான் வேணும்னு வரல. என் ஃப்ரெண்டுக்கு ஷாப்பிங் பண்ண தான் நானும் கூட வந்திருக்கேன்.
சத்யா வா, நம்ம போகலாம். நான் ஒன்றும் உன் கூட வர்றதுக்காண்டி வரல. எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு. உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு சோனி.
சத்யா, காலேஜில் என்ன நடந்துச்சோ அது என் மேலே தப்பு இல்லை. அந்த பசங்க யாருன்னு மட்டும் என்கிட்ட சொல்லு, நான் அவங்களுக்கு வார்னிங் கொடுக்குறேன்.
உன்னை விட அவங்க எல்லாம் ஒன்றும் மோசம் கிடையாது. நீ என்கிட்ட வந்து சும்மா நடிக்காத. நீ சொன்னதுனால தான் அவங்கெல்லாம் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
சத்யா, சீரியஸ்லி என் சைட்லேருந்து எந்த மிஸ்டேக்கும் இல்லை. அவங்க அப்படி பேசினதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. உன்னை நம்ப வைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்?
நீ ஒரு அணியும் பிடுங்காண்டா. தயவு செஞ்சு என் கண்ணு முன்னாடி மட்டும் வராத. உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சலாக இருக்கு.
டேய் மச்சான், சும்மா இருடா, அவ கோவத்தில் இருக்கா.
நீ என்ன இவங்க கூட போக போறியா இல்லை வீட்டுக்கு வர போறியா? வரேன் சத்யா, அம்மா உன்னை கூப்பிடுறாங்க. வீட்டுக்கு கிளம்பியாச்சு எல்லாரும். ஆ என்ன வாரேன்.
என்ன உங்க அக்கா இவ்வளோ கோவமா இருக்காங்க?
தெரியலண்ணா, டெய்லி வீட்டில் வந்து உங்களை பற்றி சொல்லி புலம்பிட்டே இருப்பா. அந்த பையன் எப்போ பார்த்தாலும் என் கூட சண்டை போட்டுட்டே இருக்கான், எனக்கு காலேஜ் போகவே பிடிக்கல அப்படி இப்படின்னு டெய்லி வந்து புலம்புவா. ஆனால் உங்களை தான் இப்படி திட்டுகான்னு எனக்கு தெரியாது.
நீ அது நம்பு, சத்தியமா என் சைட்லேருந்து எந்த மிஸ்டேக்கும் இல்லை. டேய் கார்த்தி, என் சைட்லேருந்து எந்த மிஸ்டேக்கும் இல்லைடா. சும்மா வம்பிழுக்குவேன் அவ்வளோதான். ஆனால் என்ன பசங்க அவளை பற்றி இப்படி தப்பா பேசியிருக்காங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியல.
நீ காலேஜ் போனதுக்கப்புறம் அது யார் என்னன்னு விசாரிச்சு பாரு. அது எப்படி எதுவுமே இல்லாம ஒரு பசங்க ஒரு பொண்ணு பற்றி தப்பாக பேசுவாங்க? நீ அவ பின்னாடி போய் பேசுறது எதுவும் பார்த்துட்டு தான் அவங்க அப்படி டிசைட் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல.
எனக்கு அதை பற்றி தெரியலடா. எனக்கு ரெண்டு பேர் மேலே சந்தேகம் இருக்கு. கண்டிப்பாக காலேஜ் போனதுக்கப்புறம் நான் அதை பற்றி என்கொயரி பண்ணி பார்க்குறேன்.
எதுனாலும் அவளுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கோங்க. வீட்டில் தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப பிரச்சனை ஆகிடும். அதனால தான் அவள் இவ்வளோ கோவப்படுகா.
நாங்கள் ரெண்டு பேரும் அப்படிதான், அம்மா அப்பாவுக்கு நல்லா பயப்படுவோம். எனக்கு என்னமோ தெரியல, இவங்கள பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் தைரியம் வந்திருக்கு. நான் பண்ணுறது தப்பு தான் தெரியும், ஆனால் எங்கள் அக்கா அப்படி கிடையாது. எந்த பசங்கக்கிட்டேயும் பேச மாட்டா. அவளுக்கு யாரையுமே பிடிக்காது. அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்களோ அதுதான் பண்ணுவா. சில நேரம் என் கூட சண்டை போடுவா, அதுக்கும் சின்ன சின்ன விஷயத்துக்கு தான். இன்னைக்கு அவள் என் கூட பேசாமல் இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சாரி சிஸ்டர், எல்லாம் என்னால தான்.
உங்களால் இல்லைன்னா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணேன்னு சொல்லி தான் அவள் இவ்வளோ கோவப்பட்டுட்டு இருக்கா.
சரி சுவானி, நீ போ, உன்னை தேடிட்டு இருப்பாவல்ல.
ஆ சரி.
இந்த நாலு முடி எங்க போனான்னு தெரியலையே. இங்க என்ன நடக்கு? கார்த்தி, சுவானி.
இந்த பிள்ளைங்க எல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல. ட்ரெஸ்ஸுகளை எல்லாம் எடுத்து தந்து பில்லு போட தந்துட்டு அந்தேன்னு போயிடுச்சு. உன்னையும் காணதுக்கு இல்லையே. ஆமா, கீர்த்தியும் உங்க கூட தான் நின்னா நினைக்கேன். எல்லாரும் ஒன்னா போய் கிடக்கு. ஏட்டி இந்த கடைசி உள்ள மாடியில ஏதோ சாப்பாடெல்லாம் இருக்காம, அதனால பாட்டி ஜூஸ் குடிக்கணும்னு சொல்லி என்கிட்ட தான் பைசா வாங்கிட்டு எல்லாரும் போச்சு. ஏம்மா எதுக்குமா பைசா எல்லாம் கொடுக்க போற? நாங்க வாங்கியே கொடுக்க மாட்டோம். ஏட்டி பிள்ளைங்க டக்குனு என்கிட்ட ஒன்றும் கேட்காது. இன்னைக்கு கேட்டுச்சு, அதனால பைசா கொடுத்து விட்டேன். ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கவெல்லாம் காணும். நீ சத்யாக்கு ஃபோன் பண்ண ராணி. ஆ சரிம்மா. இடையில ஒரு வாட்டி ஷாப்பிங் பண்ணும்போது பசிக்குன்னு சொன்னதுனால போய் அங்கே சமோசா கட்லெட்னு எல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. இப்போ நான் ஜூஸ் குடிக்க போயிருக்கு. சரி இருங்க, நான் ஃபோன் பண்ணி பார்க்கேன். ம் டக்குன்னு ஃபோன் பண்ணு, நேரம் ஆயிட்டு இருக்கு. இந்த பொங்கலுக்குள்ளது எல்லாம் வாங்கணும்ல. நீ இனிமேல் தான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, அரிசி பருப்புன்னு. ஆமாம், எனக்கும் வீட்டு ஜாமான்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. ம் எங்களுக்கும் வாங்கணும். நாங்கள் போகும்போது வாங்கிட்டு போவோம். செல்வி, நீ எங்க கூட கார்ல வரியா? ஐயா இருக்கட்டுக்கா, பரவாயில்ல. வரும்போது நீங்கள் கூட்டிட்டு வந்தாச்சுல, இனி நாங்கள் ஆட்டோலையும் பஸ்லேயும் போயிடுவோம். நாங்கள் ரெண்டு பேர் தானே, ஃப்ரீ பஸ்ஸில் போயிடுவோம். அப்படி இல்லைன்னா நான் ஒரு ஆட்டோவில் வந்து வந்துடுவேன். செல்வி வீட்டுக்கு வா செல்வி, காஃபியை தான் குடிச்சிட்டு போகலாம். இல்லைக்கா வேண்டாம், நேராயிட்டலா. வா செல்வி, நேராயிட்டலா, காஃபியை தான் குடிச்சிட்டு போகலாம். ஏக்கா வீட்டுக்கு போய் தான்க்கா கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு. இன்னைக்கு பூரா வெளியே சுத்தியாச்சு. இருக்கட்டு செல்வி, வா நைட்டுள்ள காப்பியை தான் சாப்பிட்டுட்டு போகலாம். நீ சொன்னா கேட்க மாட்டேன். கார்த்திகம்மா, நீங்க இவங்கள உங்க கார்லயே கூட்டிட்டு வருவீங்களா? ஆ சரி ராணி, நான் கூட்டிட்டு வந்துடுறேன். நீங்களும் எங்க வீட்டுக்கு வாங்க, ஏதாவது சாப்பிட்டுட்டு போகலாம். ஐயா இருக்கட்டும், எங்க வீட்டில் நைட்டு தோசைக்கு மாவெல்லாம் அரைச்சி வச்சுட்டு தான் வந்திருக்கேன். பரவாயில்ல வாங்க, எல்லாரும் சேர்ந்து போகலாம். ஆ சரி, அப்போ வாரேன். இது எங்கடி போன இவ்வளோ நேரம்? அம்மா நாங்கள் ஜூஸ் குடிக்கிறதுக்கு போயிருந்தோம்மா ஃபுட் கோர்ட்டில். இது உங்களை தேடி வந்து சின்ன பண்ணீங்க தெரியலம்மா. நாங்கள் அங்கே போய் ஜூஸ் குடித்தோம். பூமாரியும் கீர்த்தியும் எங்கள் கூட வந்தா. கீர்த்தி அவங்க அண்ணன் கூட நிற்கா, பூமாரி அவங்க அம்மா கூட நின்னா. ராமண்ணாவும் ஜனனி அக்கா கூட பேசிட்டு இருந்தவ. இது சுவானிங்க? எனக்கு தெரியாதும்மா, நான் பார்க்கல. இது பார்க்கலையா? உன் கூட தானே நின்னா? இல்லம்மா, அவ ஏதோ ட்ரெஸ் பார்க்க போறேன்னு போனா, அதுக்கப்புறம் எங்க போனான்னு எனக்கு தெரியல. சின்ன பொண்ணத்த அவளை தான் தேடி போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அவளை பத்தி தெரியாது. ஏக்கா பிள்ளை எங்கக்கா போச்சு? நீ கவனிக்காம இருந்த? எனக்கு தெரியல செல்வி, நான் இந்த பிள்ளைங்க கூட எல்லாம் நிக்க நினைச்சிட்டு இருந்தேன். எங்க போனா தெரியலையே. சரி அக்கா நின்னுக்க, நான் போய் பார்த்துட்டு வரேன். இரு செல்வி, நானும் வரேன். ஏடி ஒருவேளை அந்த கார்த்திக் அண்ணா கூட பேசிட்டு நிப்பாளோ?
நான் பார்த்தேன், அவன் கூட தான் பேசிட்டு நிக்கா. இது என்னடி இந்த பிள்ளை இப்படி பண்ணிட்டு இருக்கு? இவ்வளோ பேரும் நிக்காவன்னு தெரிஞ்சு தைரியமா அவன் கூட பேசிட்டு நிக்கால. அவன் மட்டுமா நிக்கான், அவன் ஃப்ரெண்டு அந்த நெட்ட கொலையும் தான் அங்கே நிக்கான். நான் பார்க்கும்போது ரெண்டு பேரும் பேசிட்டு தான் நின்னாவ. நான் அவகிட்ட அம்மா கூப்பிடான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அவன் எங்கே போனா என்ன பண்ணா ஒன்றுமே எனக்கு தெரியாது. நம்மளும் அப்புறம் மேலே காஃபி குடிக்க போயிட்டோமா, அவன் எங்கே போனான்னு எனக்கு தெரியல. இப்போ மட்டும் அம்மா தேடி போய் அவன் அங்கே பேசிட்டு நின்னானா செத்தா. சரி நீ ஏன் எதுவும் போட்டு கொடுத்துறாத, அவன் வந்துருவா. அவன் எங்கேயா போய் தொலையிட்டு எனக்கு என்ன? ஏட்டி போங்க, பிள்ளைய போய் தேடுங்க, கடைக்குள்ளதான் எங்கேயாவது நிப்பா. இல்லை லட்சுமி கூட எதுவும் நிக்கால, இல்லை சின்ன பொண்ணு கூட நிக்கால, ஒன்றும் தெரியல. ஆ சரிம்மா, நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம். ஏட்டி நீங்கள் எங்கேயாவது ஓடிடாதீங்க, இதுலேயே நின்றுக்கோங்க, போய் பார்த்துட்டு வரேன். நாங்கெல்லாம் ஒரு இடம் போகல, இங்கே தான் நிற்போம். மக்களே எல்லாரும் ஒன்றா நிற்காண்டாமாடா, எதுக்கு இப்படி தனித்தனியாக போறீங்க? பாட்டி நாங்கள் எல்லாரும் ஒன்றா தான் நின்னோம். அப்புறம் பூமாரி வந்து அவங்க அம்மா கூப்பிட்டான்னு அங்கே போனா. ராமண்ணாவும் ஜனனி அக்காவும் ஏதோ சாரிக்கு பில்லு போட்டுட்டு இருந்தாங்களா, அதனால அங்கே போனாவ. இவ ஒருத்தி தான் எங்கே போனான்னு எங்களுக்கு தெரியல. நானும் ஃபுல்லு கடையும் தேடி பார்த்துட்டு ஆளை காணும். இந்த பிள்ளை எங்கே போயிருக்கும்? சரி விடுங்க தே, அதான் தேடி போயிருக்காவல்ல, கூட்டு வந்ததோடு கிளம்புவோம். பில்லெல்லாம் போட்டாச்சு. வீட்டுக்கு போய் யாருக்குள்ளது எதுல இருக்குன்னு பார்த்து எடுத்து எடுத்துக்கோங்க. எனக்குள்ளதை நான் தனியாக பில்லு போட்டுட்டோம்ல, இந்த சிவப்பு கலர் பேக்ல எனக்குள்ளது இருக்கு, மிச்சதெல்லாம் உங்களுக்குள்ளதான். ஆ சரிம்மா, அது வீட்டில் போய் பார்த்துக்கலாம்.
அக்கா அது வந்து.
கார்த்திக், உன்கிட்ட எவ்வளோ வாட்டி சொல்லணும்? எவ்வளோ வாட்டி சொன்னாலும் நீ புரிஞ்சுக்க மாட்டியா?
இல்லைக்கா அது வந்து.
சும்மா இரு கார்த்தி. அவ்வளோ பேர் அவங்க வீட்டில இருந்து இங்கே வந்திருக்காவ. யாராவது ஒருத்தர் பார்த்தா என்ன ஆகும்? அன்னைக்கு உன்னை உட்கார வச்சு உன் மண்டையில ஏற மாதிரி தானே எல்லாமே சொன்னேன். அது சொல்லியும் உனக்கு அறிவு வரலையா? சுவானி, நான் இப்போ வரைக்கும் இந்த விஷயம் பற்றி உன்கிட்ட பேசுனதே இல்லை. ஏன்னா நீ சின்ன பிள்ளை, அதனால தான் இதை பற்றியெல்லாம் உன்கிட்ட பேச வேண்டாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தானே தெரியுது நீ இன்னும் அந்த அளவுக்கு சின்ன பிள்ளை கிடையாதுன்னு.
ஏட்டி எங்கள் அம்மாட்ட சொல்லிடாதீங்க.
அதான் யாருக்கும் பயம் இல்லாமல் தானே இங்கே நின்று பேசிட்டு இருக்க. அப்புறம் எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டாந்தீங்கன்னு எதுக்கு நடிக்க?
அக்கா அவளை எதுவும் சொல்லாதீங்க. அவ மேலே எந்த தப்பும் இல்லை. கீர்த்தி கூட தான் அவ இங்கே வந்திருந்தா. கீர்த்தி ஒரு 2-3 ட்ரெஸ் செலக்ட் பண்ணணும்னு செலக்ட் பண்ணிட்டு இருக்கா. அதனால தான் அவ இங்கே நின்றுட்டு இருந்தா. என் கூட பேசலாம் இல்லை.
அப்போ நான் என் கண்ணால பார்த்ததெல்லாம் பொய்யோ?
அக்கா நிஜமாவே அவ கீர்த்தி கூட தான் வந்தா. கீர்த்தி இங்கே தான் நிற்கிறா ட்ரையல் ரூம்ல.
சரி, அவ கீர்த்தி கூட வந்ததாவே இருக்கட்டும். இப்போ எனக்கு பதிலாக அவங்க அம்மாவோ சித்தியோ யாராவது வந்திருந்தா என்ன இருக்கும்?
நீங்க சொல்லுது கரெக்டு தாக்கா. ஆனா
கார்த்தி, நான் அன்னைக்கே உன்னை கூப்பிட்டு இந்த விஷயம் பற்றி பேசினேன். ராணி அக்காவுக்கு அந்த அண்ணனுக்கெல்லாம் இந்த விஷயம் பற்றி தெரிஞ்சதுன்னா அவங்க தாங்கிக்கிடவே மாட்டாவ. ராணி அக்காளுக்கெல்லாம் பிள்ளைங்க எப்படி பசங்க கிட்ட பேசுறதே பிடிக்காது. பொத்தி பொத்தி வளர்த்துருக்காங்க ரெண்டு பிள்ளைங்களையும். அவ தான் சின்ன பொண்ணு, உனக்கு அறிவு எங்கே போச்சு? உனக்கு எவ்வளோ வாட்டி சொல்லியிருப்பேன் கண்ட இடத்துல இப்படி நிற்க வச்சு பேசக்கூடாதுன்னு. உங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கலாம், அதை மனசுலேயே வச்சுக்கோங்க. இப்படி அங்கங்கே நின்று பேசுறது, ஃபோன் பேசுறது இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன்னா இல்லையா?
சொன்னீங்க.
ஐயோ என்ன இந்த அக்கா இப்படி கோபப்படுறாங்க? சே பாவம் கார்த்தி, ஒரு வேளை வீட்டில் எதுவும் போய் போட்டு கொடுத்துருவாங்களோ?
அக்கா நான் தான் கீர்த்தி கூட இங்கே வந்தேன், அவங்க மேலே ஒரு தப்பும் கிடையாது.
நீ வாயை மூடிச்சுவா நீ. ஆனால் உன்னை பற்றி நான் எப்படி நினைக்கல, நீ இப்படி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. இவன் தான் என்கிட்ட வந்து அப்பப்போ உன்னை பற்றி சொல்லுவா. ஆனால் நீ பேச மாட்டேன்னு தான் நான் நினச்சேன். அம்மாக்கும் அப்பாக்கும் உங்கள் மேலே எவ்வளோ நம்பிக்கை. உன்ன மாதிரி தானே சத்யா. உனக்கு மட்டும் என்ன?
இல்லைக்கா, நாங்கள் சும்மா ஃப்ரெண்ட்ஸு தான்.
உனக்கு ஸ்கூலில் கிளாஸ்மேட்டு ஃப்ரெண்ட்ஸு யாரும் கிடையாதோ? இவனை தான் நீ ஃப்ரெண்டு பிடிக்கணுமோ?
அக்கா போதுங்கக்கா, இதுக்கு அவளை பற்றி ஏசிட்டு இருக்கீங்க. சுவானி நீ போ.
சுவானி அங்கே நின்று.
அக்கா தயவு செஞ்சு என்கிட்ட வச்சு அவளை எதுவும் சொல்லாதீங்க, என்னால் அதெல்லாம் தாங்கவே முடியாது.
அப்படின்னா நீ இந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது கார்த்தி.
அக்கா அவ என் கூட பேசிட்டு தானே நின்னா, நான் தான் கூட்டிட்டு வந்தேன். நான் ட்ரெஸ் எடுத்து தரேன்னு சொல்லி. என் மேலே தான் முழுக்க முழுக்க தப்பு.
சின்ன பொண்ணக்கா, என் மேலதான் மிஸ்டேக்.
உன் மேலே மிஸ்டேக்கா? நீ என்ன இடையில வந்திருக்க?
அக்கா என்னாலதான்.
டேய் சும்மா இருடா, எதுவும் சொல்லிடாத.
சின்ன பொண்ணக்கா, நான் ஒரு விஷயம் சொல்லுங்க, ஆனால் தயவு செஞ்சு அவங்க வீட்டில் எதுவும் சொல்லிடாதீங்க. சுவானியோட அக்கா சத்யாவும் நானும் ஒரே காலேஜில் தான் படிக்கிறோம். எனக்கும் சத்யாவுக்கும் காலேஜில் ஒரு சின்ன சண்டை ஆகிப்போச்சு. நான் தான் அவள் பின்னாடி சுற்றி அவளை கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தேன். அந்த கோவத்தில் காலேஜில் வந்து என்ன திட்டிட்டா. இங்கே என்ன பார்த்ததும் காலேஜில் மாதிரி இங்கேயும் என்ன நல்லா திட்டிட்டா. அதுக்கு சோனி என்கிட்ட வந்து சாரி கேட்டுட்டு இருந்தா. அவ்வளோதான். இப்போதான் ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் முன்னாடி வந்தா. அதுக்குள்ளே நீங்களும் வந்துட்டீங்க. மற்றபடி ஒன்றும் கிடையாது.
டேய் சும்மா இருடா, அதை பற்றியெல்லாம் சொல்லாத.
நீங்கள் அவளை எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு தான் அவன் ட்ரெஸ் எடுத்து தரேன்னு கூப்பிட்டேன் அப்படி இப்படின்னு ஏதோ போய் சொல்லிட்டு இருக்கான். மற்றபடி ஒன்றும் இல்லை.
நீ சொன்னதோடி நான் நம்பிடுவேனா? இவனுக்கு நான் எவ்வளோ வாட்டி சொல்லியிருக்கேன் தெரியுமா தினேஷ், அங்கே இங்கேன்னு பப்ளிக்காக நின்று பேசாதீங்க. உங்கள் மனசில் ஆசை இருக்குன்னா இருக்கட்டும். அவள் படித்து முடிச்சு ஒரு வேலைக்கெல்லாம் போனதுக்கப்புறம் நானே உங்களுக்கு வீட்டில் போய் கேட்டு பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ணி வைக்கேன்னு சொல்லியிருக்கேன். அதையும் மீறி நான் சொன்ன பேச்சுக்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் இப்படி பப்ளிக்காக நின்று ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. நான் கார்த்திகிட்ட தானே சொன்னேன், அப்போ அவன் தானே அதை ஃபாலோ பண்ணணும். அவள் தான் சின்ன பிள்ளை, புத்தி இல்லை. இவனுக்கு புத்தி எங்கே போச்சு? ராணி அக்காக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ கார்த்தி, சத்தியமாக இந்த விஷயத்தை பற்றி நான் உங்கள் அப்பாட்டையும் பேசிடுவேன்.
ஐயோ சுவானி வேற அழுதுட்டு இருக்காள. சுவானி அழாத, அவன் வீட்டில் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
அக்கா ப்ளீஸ் தான், தயவு செஞ்சு இந்த ஒரே ஒரு வாட்டி விட்டுருங்க. இனிமே அவங்க ரெண்டு பேரும் பேசாம நான் பார்த்துக்கினேன், ப்ராமிஸ்.
சுவானி வா போகலாம்.
இந்த ட்ரெஸ் உங்ககிட்டே இருக்கட்டும். நான் இப்போ எடுத்துட்டு போனேன்னா சின்ன பொண்ணாத்த என்னை ஏசுவாங்க.
ம் சரிம்மா, நானே வச்சுக்கேன், நீ போயிட்டு வா.
ம் சரி.
பாவண்டா அழுதுகிட்டே போறா. நான் இவளை இப்போ வரைக்கும் அழ வச்சதே இல்லை. இப்போ என்னால் தான் அவளுக்கு இவ்வளோ பிரச்சனை.
டேய், சின்ன பொண்ணு அக்கா பேசின விஷயம் பற்றி ஏன்டா என்கிட்ட சொல்லல?
அவள் எப்பவும் அப்படிதான் ஏதாவது அட்வைஸ் பண்ணிட்டே இருப்பா. நானும் அப்படிதான் நினச்சேன். ஆனால் இவ்வளோ சீரியஸாக பேசுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அன்னைக்கு வீட்டுக்கு வந்து இதை பற்றி பேசுனப்போ நான் சொன்னேன், எனக்கு சுவானினா ரொம்ப பிடிக்கும், ஆனால் எப்பவும்லாம் நாங்கள் ஃபோனில் பேச மாட்டோம், எப்பயாவது தூரமாக நின்று பார்த்துப்போம் அவ்வளோதான். மற்றபடி எல்லா பசங்க பொண்ணுங்க மாதிரி ஊர் சுற்றுறதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு அன்னைக்கே தெளிவாக சொன்னேன். ஆனால் அக்கா எதுக்கு இவ்வளோ கோவப்பட்டுட்டு போகிறாங்கன்னு தெரியல.
சரி ஃப்ரீயா விடு, ஃபீல் பண்ணிக்காத. அவங்க எல்லாரும் கிளம்பிட்டாங்க, வா நம்மளும் கிளம்புவோம். உங்க அம்மாவும் தங்கச்சியும் வெயிட் பண்ணிட்டு இருப்பா.
அண்ணா, சுவானி அக்கா எங்க?
அவங்க இப்போ தான் கிளம்புனாங்க கீர்த்தி. சின்ன பொண்ணு அக்கா வந்து கூட்டிகிட்டு போனாங்க. நாமளும் போவோமா?
ஏ பாண்டி, எவ்வளோ ட்ரெஸ் எடுத்த?
ரெண்டே ரெண்டு தான். அண்ணா ஒன்று எடுத்து கொடுத்தாங்க, அம்மா ஒன்று எடுத்து தந்தாங்க.
அப்படியா? அப்ப கூட ரெண்டு ட்ரெஸ் எடுத்துக்கோ, நான் பே பண்ணுங்க.
ஐ நிஜமாவா?
ஆமா நிஜமாதான். நான் உனக்கு எதுவும் வாங்கி தரல, போ இன்னும் ரெண்டு ட்ரெஸ் எடுத்துக்கோ.
ஏ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்டா, ஆல்ரெடி அவளுக்கு 2-3 ட்ரெஸ் எடுத்துட்டேன்.
இருக்கட்டுடா, நான் வாங்கி கொடுக்குறேன். கீர்த்தி, நீ ஏதாச்சும் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன்னா உடனே எடுத்துட்டு வா. எல்லாரும் வெயிட் பண்றாங்க, கிளம்பலாம்.
ஆ ஓகேண்ணா.
வா மச்சான், நம்மளும் போலாம்.
ச்சே என்னடா இப்படி ஆயிட்டு.
சரி விடு, ஃபீல் பண்ணாத.